meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளியில batalanda வதை முகாம் ஐயாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி மக்களை சித்திரவதைக்குட்படுத்தி படுகொலை செய்த சம்பவம் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்ததை கடந்த கால அரசியல்ல பார்க்க முடிந்தது. இது குறித்து அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கு. அதாவது batalanda ஜனாதிபதி ஆணைக்குழுடைய அறிக்கை வெளிவராமலே எங்கோ கிடந்த ஒரு விஷயத்தை இப்போது பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இதுல யாரை சிக்க போறாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய இந்த காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வந்து சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க அவங்க வந்து ஜனாதிபதி அந்த ஆணைக்குழுடைய விசாரணை அறிக்கையை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பித்தாச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. மட்டுமல்லாமல் அது சார்ந்த ஒரு உரையினையும் ஆற்றியிருந்தாங்க. அவருடைய உரையில சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, batalanda என்று சொல்லப்படுகின்ற வதை முகாம், இந்த வதை முகாம் சார்ந்து விசாரணைக்காக ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அவங்களுடைய ஆட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இது குறித்த விசாரணைகளை செய்வதற்கான ஒரு ஆணைக்குழுவை நியமிச்சாங்க. அந்த ஆணைக்குழு அதனுடைய அறிக்கையை அதனுடைய செயலாளர் சி கே ஜி பெரேராவினால் அன்றைய காலகட்டத்துல ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு ஒரு பிரதியும், அதே போல சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்தவங்க அவங்களுக்கு ஒரு பிரதியையும், தேசிய ஆவண காப்பகத்திற்கு ஒரு பிரதியும் அனுப்பி வைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி இப்படி சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த அறிக்கை நூத்தி எழுபத்தி ஆறு பக்கங்களை கொண்டது. ஆயிரக்கணக்கானவர்களுடைய நேரடி சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டு சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டது மட்டுமில்லாம அந்த அறிக்கையில வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும், சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பாதிக்கப்பட்டவர்கள் வைத்ததாகவும் அவருடைய பேச்சில அவர் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதியாக இருந்தவர் சந்திரிகா குமாரதுங்க அவங்க சட்டம் அதிபருக்கு அதை வழங்காமல் அது புரியவில்லை என்ற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தாமல் விட்டுட்டாரு என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதே சமயம் அல் ஜசீரா மஹதி ஹசனுடனான அந்த இன்டர்வியூல சூத்திரதாரியே அது சம்பந்தமாக பேசியாச்சு அப்படின்றதுனால இப்ப மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் என்பதனால இதை இப்போது பாராளுமன்றத்துல சமர்ப்பிக்கிறதோட அதை முன்மொழியிலும் அது டிரான்ஸ்லேஷன் பண்ணப்பட்டு மக்கள் பார்வைக்காகவும் மக்கள் புரிந்து கொள்வதற்காகவும் அது கண்டிப்பாக விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையும் அவர் செய்திருந்தார். ரெண்டாயிரமாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி ஜனாதிபதி செயலாளரினால் அரச அச்சகத்துக்கு இது அனுப்பப்பட்டு முன்மொழிகளிலும் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக அது அச்சிடப்பட வேண்டும் என்ற ஒரு விஷயமும் அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டது. அதுவும் நடைமுறைக்கு வரவில்லை என்ற ஒரு விஷயத்தையும் இன்றைய அவருடைய உரையிலே அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதுவரைக்கும் சட்டமா அதிபர் வரைக்கும் அந்த பிரதிகள் கொண்டு செல்லப்படவும் இல்லை, பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி பெறப்படவும் இல்லை என்ற ஒரு விஷயத்தையும் அவர் கோடிட்டு காட்டியதை பார்க்க முடிந்தது. கடந்த காலங்களில் பாராளுமன்றத்துல கூட இந்த ஒரு விஷயம் சமர்ப்பிக்கப்படாமலே மூடி மறைக்கப்பட்டதை பார்க்க முடிந்தது. அரசியல் தேவைக்காக இவைகள் பயன்படுத்தப்பட்டதாக என்ற ஒரு விஷயத்தையும் அவர் கூறியிருந்தார். இப்போது இந்த அறிக்கை சட்டமா அதிபருக்கு சமர்ப்பிக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தையும் கூறியதோட இந்த விஷயம் குறித்து சட்டமா அதிபருக்கு சமர்ப்பிப்பதற்கான இரண்டு குழுக்களை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையும் அவர் செய்திருந்ததோட இந்த ஒரு விஷயம் குறித்து இன்னும் சில தினங்களில் இரண்டு தினங்கள் இது பற்றிய வாதங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கும். அதற்கு பிற்பாடு மக்களுக்காக, மக்கள் புரிந்து கொள்வதற்காக இந்த ஆவணங்கள் மக்களிடம் கையளிக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தையும் அவர் பரிந்துரையாக செய்திருந்தார். இப்ப இந்த ஜனாதிபதி விசாரணை அறிக்கை அன்றைய தினம் சந்திரிகா அம்மையாரை தாண்டி அது பயணிக்கல என்பதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்று அதிகாரத்துல இருந்த, அதிகாரத்துக்கு பின்புலமாக இருந்த ranil wikrsmasingha ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி அந்த ஒரு விஷயம் நகராமல் பார்த்து கொண்டார் என்பதுதான் உண்மையான விஷயமாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் அந்த அறிக்கையில செய்யப்பட்ட பரிந்துரைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதில் மிகப்பெரிய அதிர்ச்சியை தார விதமாகத்தான் அந்த பரிந்துரைகள் இருந்தது. அதாவது இதனுடைய சூத்திரதாரி விக்ரமசிங்க அவருடைய பெயர் இடப்பட்டிருக்கிறது, கண்டறியப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விஷயமும் அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டது. இரண்டாவது, ranil wikrsmasingha அவங்கள வந்து உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்படணும் என்ற ஒரு விஷயமும் அங்கு பரிந்துரையில் சொல்லப்பட்டது. மூன்றாவது விஷயம்தான் ரொம்ப அதிர்ச்சியான விஷயம், அவருடைய பிரஜா உரிமை பறிக்கப்படணும் என்ற ஒரு விஷயமும் அதில் பரிந்துரையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ranil wikrsmasingha அவங்க இதுக்குள்ள வந்ததுனாலதான் அந்த அறிக்கை இதுவரைக்கும் பாராளுமன்றத்திற்கோ சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கோ அதிலிருந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து ஒரு வழக்காக கூட இதுவரைக்கும் பதிவு செய்யப்படவில்லை. இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் ஒரு கண் துடைப்புக்காக ஒரு ஓவைசியும் அவரோடு இணைந்து இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டு அந்த ஒரு விஷயமும் கிடப்புல ஆக்கப்பட்டதை வரலாறுகளை பார்க்க முடியாது, செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. இங்க இருக்கிற கேள்வி என்னண்டா, ranil wikrsmasingha நாட்டை காக்க வந்தாரு, ரோட்டை போட்டாரு, அரசியல்னா அவர்தான் அதுல மிக முக்கியமான அனுபவம் கொண்டவர், வேற யாருக்கும் அரசியல் தெரியாது என்ற ஒரு கலாச்சாரம் இப்போது உருவாகியிருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல சர்வதேச மட்டத்துல உட்கார்ந்து தான் ஒரு கொலையாளி என்ற ஒரு விஷயம் மஹதி ஹசனுடனான அந்த உரையாடல்ல அந்த இன்டர்வியூல வெளிவந்த ஒரு விஷயம் அரசியல் மட்டங்கள்ல மிகப்பெரிய அதிர்ச்சி. அதை தாண்டி ranil wikrsmasingha அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு பயமும் பீதியும் உண்டாகியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். எத்தனையோ ஜனாதிபதி ஆணைக்குழு எல்லாம் உருவாக்கப்பட்டது, விசாரிக்கப்பட்டது.
அந்த விசாரணைகள்ல எந்த ஒரு விஷயம் நடைமுறைக்கு வரல. ஆனால் இந்த ஒரு விஷயம் இப்போது நடைமுறைக்கு வந்திருக்கிறது, அடுத்த கட்டம் நகர்வதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறது என்பது அநீதிக்கு கிடைத்த வெகுமானம், அநீதிக்கு கிடைத்த நீதி என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் நமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிங்கள சமூகம் பாதிக்கப்பட்டது என்பதனால் இவ்வாறு துரித கதியில் இந்த ஒரு விஷயம் நடக்குதா, அல்லது இதனுடைய பிரதான சூத்திரதாரி ranil wikrsmasingha என்பதனால் இது நகருதா என்ற கேள்வி நமக்குள்ள இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் இதுவரைக்கும் காணாமல் போனவர்கள் எங்கே என்ற கேள்விக்கு பதிலில்லை. ஒரு விசாரணையை முன்னிறுத்தி யுத்த குற்றங்கள் நடந்ததா என்பதை விசாரிக்கும்படி எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ விழிப்பூட்டல்கள், அந்த ஒரு விஷயம் இன்னும் நடக்கல. இந்த ஒரு விஷயம் நடப்பது போல அவங்களுக்கான தீர்வும் பெற்றுக்கொள்ளப்படுமா, இந்த அரசு அதற்கான வழிவகைகளை செய்யுமா என்ற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பாஸ்கு பிரகாரோட சம்பந்தப்பட்டவங்க சார்ந்து ஆணைக்குழுக்கள் விசாரணை நடத்தியது, அந்த விஷயங்கள் எதுவுமே சட்டம் அதிபர் வரைக்கும் போகவும் இல்லை, அதற்கு தீர்வு எதுவும் கிடைக்கவில்லை. இதுக்கு எடுத்துக்காட்டாக பாஸ்கு பிரகாரையில கோட்டபாய ராஜபக்ச ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிச்சாரு. அதனுடைய பரிந்துரைகளை அவரை வாட்ச முடிஞ்சு கார்டினலுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது அப்படின்னு. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பரிந்துரையில என்ன செல் சொல்லப்பட்டிருக்கோ அதை நீங்க சட்டம் அதிபருக்கு அனுப்புங்க, இதை நீங்க எதுவும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயங்கள் எல்லாமே செய்யவும் முடியாது, சொல்லவும் முடியாதுன்னு அந்த போன்லயே கோட்டபாய ராஜபக்ச சொல்லியிருந்தாரு. இப்ப தெரியுது ஜனாதிபதி ஆணைக்குழு எந்த இடத்துல போய்த்து நிக்குது அப்படின்னு சொல்லி. எனவே எத்தனை கோடி செலவழிச்சு ஆணைக்குழுகள் நியமிக்கப்பட்டாலும் ஜனாதிபதியை தாண்டி சட்டம் அதிபரை தாண்டி அது வழக்காக வந்து நிற்கிறது தான் இங்கு சவாலாக இருக்குது என்பது நமக்கு தெரியுது. ஆனா இந்த ஒரு விஷயம் நேர்த்தியாக முன்னெடுக்கப்படுவது என்பது வாழ்த்துக்குரிய விஷயமாக meezantv பார்க்கிறது. எனவே கிறிஸ்துவ சமூகமும் ஒரு சிறுபான்மை சமூகம், அவர்கள் விஷயத்திலும் இது போன்ற ஆணைக்குழுடைய பரிந்துரைகள் அங்கு நிறைவேற்றப்படுமா என்ற ஒரு விஷயம், என்பிபியினுடைய ஆட்சியினுடன் அவைகள் முன்னெடுக்கப்படுமா என்ற கேள்வியும் இப்போது தொக்கி நிற்க ஆரம்பித்திருக்கிறது. இது ஒரு நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் சட்ட ரீதியாக உரிய தரப்புக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் பட்சத்தில் அடுத்த கட்டம் இந்த ரெண்டு விடயங்களும் நிச்சயமாக என்பிபி அரசால் முன்னெடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வந்து நிற்கும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. அது இனத்தின் அடிப்படையில் அல்லாது, தனிப்பட்ட நபர்கள் சார்ந்து அல்லாமல் அநீதிக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டினுடைய ஒரு கலாச்சாரமாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணமாக பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கும் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். அதே போன்று பல்வேறு இடங்களில் முஸ்லிம் சமூகமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இனவாதம் உச்சத்தை தொடுகின்ற ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இவை அனைத்திற்கும் இந்த அரசு முற்றுப்புள்ளி வைக்கட்டும் என்ற ஒரு வினயமான வேண்டுதலையும் meezantv முன்வைக்கிறது.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். ranil wikrsmasingha அந்த காலகட்டத்தில் எதை விதைச்சாரோ அந்த ஒரு விஷயம் அரசியலிருந்து ஒதுங்கி நல்ல பேரோடு ஒதுங்கி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல இப்படியான ஒரு சிக்கலுக்குள் ranil wikrsmasingha சிக்குவார் என்பதை கூட கனவுல கூட அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். எனவே விதி எப்படி விளையாடுகிறது என்பதுதான் நமக்கு தெரிகிறது. விதியை மதியால் வெல்ல முடியுமா என்று ranil wikrsmasingha சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறார். எனவே அநீதிக்கு இறைவன் கூலி கொடுக்கிறவன், அதை மதியால் யாராலும் வெல்ல முடியாது என்பதுதான் நமக்கு தெரிகிற விஷயம். எனவே இந்த பரிந்துரையில் என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டதோ அந்த விஷயங்கள் நடைமுறைக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கட்டும், நீதித்துறை சுயாதீனமாக இந்த விஷயத்தில் இயங்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.